Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நான் எங்கே பொங்கல் வச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? கேளியம்மன் ஆலயம், கேட்கும் வரம் தரும் கேளியம்மன் ஆலயம் தான் வந்திருக்கோம். இந்த பொங்கல் வைக்கும் பொழுதே இந்த கேளியம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கேளி அம்மனை பற்றிய வரலாறை நம்ம இங்கே இருக்க சுவாமிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே பழமையான ஆலயம் இது. முக்கியமாக அங்கே இருக்க குருக்கள் சொல்லும் பொழுது ராஜாக்கள் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னார். ஆனால் அதற்கான ஒரு கல்வெட்டுக்களோ எந்த ஒரு அடையாளமும் இங்கே காணப்படலை. ஆனால் மூல கிரகத்தில் இருக்கக்கூடிய அம்மன் மடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வச்சிருக்க மாதிரியே தான் அந்த சிலை அமைஞ்சிருக்கு. ஸோ ராஜாக்கள் ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக இந்த சிலை கர்ப்ப கிரகத்தில் செய்திருக்காங்க. உற்சவ மூர்த்தியாக நம்ம பார்க்கக்கூடிய உற்சவ தெய்வம் அம்மனுக்கும் குழந்தை மடியில் இருக்க மாதிரியே ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. ஸோ இதற்கான தாற்பயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மன்னர்கள் ஏதோ வேண்டுதலுக்காக இந்த சிலை செய்து இந்த அம்மனுக்கு கோவில்கள் எழுப்பியிருக்காங்க. ராஜாக்கள் அப்படின்ற வகையில் இவங்க சொல்லும்போது என்னோட கருத்து என்னன்னா, ஓஎம்ஆர் சாலையில் இருக்கக்கூடிய இந்த மகாபலிபுரத்துக்கு நெருக்கமாக இருக்குன்னும் பொழுது கண்டிப்பாக பல்லவர்கள் காலத்தில் இருந்த ஏதோ ஒரு ராஜாக்கள் தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்கணும். அவர் குறிப்பிட்டதுபடி எல்லை காவல் தெய்வமாக மன்னர்கள் இந்த எல்லை முடிகிற இடத்துல ஒவ்வொரு காவல் தெய்வங்கள் அமைச்சிருப்பாங்க. இந்த ஆலயத்தில் குடிக்கொண்டு இருக்கிற கேளியம்மன் பேரே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை தரக்கூடியவள் அப்படின்னாங்க. கிட்ட போயிட்டு நம்ம அம்மனை உற்று பார்க்கும் பொழுதுதான் காளியின் அவதாரம், அடுத்தது துர்க்கையின் அவதாரமாக நம்ம பார்க்க முடியும். கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதன் வரையும் நம்ம போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அப்புறம் அந்த குருக்கள் சொன்னாங்க, அம்மன் முகத்தை உத்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க என்ன தெரியுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது காளி அம்மன் மாதிரி முகம் இருக்கு. அடுத்தது துர்க்கை அம்மன் மாதிரியும் தெரியுது. முகம் சிரிச்ச முகமா இருக்கு. அடுத்தபடி நம்ம உற்று நோக்கும் பொழுதுதான் தெரியுது கண்கள் வந்து மூடிய நிலையில இருக்கு. இதை நம்ம உள்ள போயிட்டு நல்லா கிரகிச்சு பார்க்கும் பொழுதுதான் இதை உணர முடியும். அதுக்கப்புறமா தான் இந்த அம்மனை பற்றிய விளக்கமான ஒரு கதைகளை எங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்தது அவர்கள் சொன்ன கதை. ஓஎம்ஆர் சாலையில பயணிக்கும் பொழுது கேளம்பாக்கம் டு கோவளம் செல்லக்கூடிய சாலையில தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே ரம்யமான சூழ்நிலையில இந்த ஆலயம் இருக்கு. முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அளவிலான ஒரு குளம் இருக்கு. அடுத்தது ஆலமரங்கள் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு உள்ள போக போக தான் நம்ம கோவிலை பார்க்குறோம். அந்த காலத்துல மன்னர்கள் கட்டிய ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரப்பளவுல இருக்கும். அதை உள்ள நடந்து போக போக கண்டிப்பா உணர முடியுது. மதில் சுவர்கள் எல்லாமே இதை சுற்றி இருந்திருக்கு. இதற்குள்ள மூன்று கால பூஜைகள் தொடர்ந்து நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கருத்தும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க குருக்கள் நமக்கு சொன்னார். நாகாத்தம்மன் ஆலயம் இந்த சைட்ல நம்ம லெஃப்ட்ல போனா பார்க்க முடியும். அதற்கு அடுத்தது இங்க நிறைய மண்டபங்களும் அமைச்சிருக்காங்க.
இந்த குளம் ரொம்ப நீர் ரொம்பவே பார்த்திங்கன்னா சுத்தமாக இருந்தது. நிறைய மக்கள் குளிக்கிறதுக்கு, பூஜைகள் செய்கிறதுக்கு இந்த குளங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு கிராமங்களில் இருக்க ஒரு கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ரொம்பவே இந்த இடம் தூய்மையாகவே இருக்குது. பார்க்கும்பொழுதே தெரியும் உங்களுக்கு. கிராம தேவதைகள் அப்படின்னும் பொழுது இங்கே சுற்றி இருக்க மக்கள் இந்த ஆடி மாதங்களில் தன்னோட கிராமத்தை இந்த அம்மன் நல்லபடி வச்சுக்கணும்னுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்பாங்க. ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த நாட்களில் தான் இங்கே பொங்கல் வைப்பாங்க. கிராம மக்கள் கிராம தேவதைக்கு வைக்கக்கூடிய பொங்கல் வந்து ஊரணி பொங்கல் சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த மாதத்துக்குள்ள இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு முடிச்சிருவாங்க.
அருள்மிகு ஆர் சண்முக சுந்தர குருக்கள்.
உங்களோட பெயர் என்ன சுவாமி? ஆர் சண்முக சுந்தரர். ஓகே, இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்ன, வரலாறு என்ன?
ஆலயம் வந்து அரசர் காலத்திலிருந்து இருக்கிறதுனால அரசர் காலத்தில் எல்லை காவல் தெய்வமாக இந்த அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஓகே.
அம்பாள் வந்து எல்லா ஊர்லேயும் கிழக்கு நோக்கி இருக்கும் அல்லது தெற்கு நோக்கி இருக்கும்.
ஆ ஓகே.
நம்மளுடைய அம்பாள் வந்து வடக்கு நோக்கி இருக்கிறதுனால துர்கைக்கு உள்ள அம்சங்கள், காளிக்குள்ள அம்சங்கள் அத்தனையும் உண்டு.
ஆ ஓகே.
கேட்ட வரம் தரும் கேளியம்மன்னு பேர்.
ஓகே.
கேளம்பாக்கத்தில் ஊருக்கு பேர் வச்சது அம்மனுடைய பேர் வச்சதான் கேளியம்மன்.
கேளியம்மன் கேளம்பாக்கம்.
கேளம் கல கேளம்பாக்கங்கிறது பேர் வந்தது.
ஓகே. இப்போ கேளியம்மன்னா என்ன அர்த்தம் சாமி?
கேலி அதுதான் சந்தோஷம், சந்தோஷம் சந்தோஷம் தரக்கூடிய அம்மன்.
சந்தோஷம், சந்தோஷம் தரக்கூடிய அம்மன். ஓகே.
அம்மனுடைய மெயின் இது வந்து விசேஷம் என்னவென்றால் கேட்ட வரம் தரும் கேளியம்ங்கிறதுனால குழந்தை பாக்கியம், கல் ஆமாம், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், அனைத்து விதமான நிம்மதிகளும் இங்கே வந்தால் கிடைக்கும்.
குழந்தை பாக்கியம். ஓகே, கிடைக்கும். இப்போ நம்ம மூலவ சுவாமி அம்மனை பார்க்கும் பொழுது காளி ஸ்வரூபமா தெரியுறாங்க.
ம் ம் அதுதான் வடக்கு நோக்கி இருக்கிறதுனால துர்க்கையோட அம்சம், காளியோட அம்சம் கண்டிப்பாக உண்டு. நம்ம அம்பாள் இமைகள் மூடி தியானத்தில் இருப்பாங்க, மடியில் குழந்தைய வச்சுருப்பாங்க.
ஓகே
அதுதான் அம்பாள் வந்து மூலஸ்தானத்துலேயும் இருக்குது.
ஓகே.
மூலஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும்தான் அந்த அம்ப குழந்தைய பார்க்க முடியும்.
குழந்தை இது. இப்போ அந்த குழந்தை வந்து மடியில வச்சிருக்கிறதுக்கான அம்சம் என்ன, அடையாளம் என்ன?
அடையாளம் அரசர் காலத்தில் அரசருக்கு வேண்டிண்டு அது அது மாதிரி பிரத பிரார்த்தனை பண்ணின்னு வச்சுருக்காரு அரசர்.
பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஓகே
அரசர் காலத்தில் வடக்கு நோக்கி வச்சாங்கன்னா எல்லை காவல் தெய்வம்னு தான் அதுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு அந்தாண்ட கடல், கிழக்கு பக்கம் கடல், கோயில் நிறைந்திருக்க இடத்துக்கு கிழக்கு நோக்கி கடல்.
ஓ ஓகே ஓகே. ஆமாம், கடல்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட போகிற திசையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு இதுக்காகவும் நன் மக்களுடைய நன்மைக்காகவும் அது மாதிரி வடிவமைச்சு வச்சுருக்காங்க.
ஆ எல்லை தெய்வம்னும் போது இந்த மாதிரி துர்க்கை அம்மன், காளி அம்மன் இவங்களோட அடையாளங்கள் வைக்கப்படும்.
வடக்கு நோக்கி மட்டும். ஆமாம் ஆமாம்
இப்ப கேலியம்மன் வந்து இந்த ஸ்வரூபமா இருக்காங்க.
ஆமாம். சாந்த சுரூபம் துர்கமாவும் இருக்காங்க.
காளி அம்மனாவும் இருக்காங்க, துர்க்கை அம்மனாவும் இருக்காங்க.
சாந்த சுரூபம் ம் சி சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க.
ஆனா என்ன வருன்னா சாந்த ஸ்வரூபத்தை சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. அதுதான் ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
சந்த சுரூபம். வாங்க வாங்க.
சரி,
இந்த ஆலயத்துக்கு இதுவரையும் பார்த்தீங்கன்னா பக்தர்களை அனுமதிக்கிறாங்க. வரும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் அம்மனோட முகத்தை உற்று நோக்குங்க. கையில் இருக்க குழந்தையும் பாருங்க. குழந்தை வரம் தரக்கூடிய இந்த அம்மன் கிட்ட என்ன வரங்கள் கேட்குறோமோ கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கேட்ட வரம் தரும் கேலி அம்மன் சொல்லுவாங்க.
இந்த ஆலயத்துக்கு வர வழின்னு பார்க்கும் பொழுது கோயம்பேடு நேராக நமக்கு கேளம்பாக்கத்துக்கு பேருந்து இருக்குது. கேளம்பாக்கம் டிப்போ ஃபைனலாக வந்து நிற்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நடந்தீங்கன்னா இந்த கோவில் வந்துடும். பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகான ஒரு கிராம தேவதையை கொண்ட ஆலயம். அம்மன் மடியில் குழந்தையோட நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். காண கண்கோடி வேண்டும்னு சொல்லலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் நடந்து வந்த உடனே இந்த இடத்துல ஆலயத்துக்கு வரலாம். அப்படியே நீங்கள் மேலே போனீங்கன்னா இதுதான் பைபாஸ் சாலை, அந்த வழியாகவும் வரலாம். அப்படி இருந்து வந்தீங்கன்னா ரொம்பவே கிட்ட. ஸோ இந்த ஆலயத்துக்கு மாலை பொழுதில் இப்போ திருவிழா நடக்குது, அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். காலை பொழுதில் பொங்கல் வச்சாச்சு. கேட்ட வரம் தரும் கேலியம்மன் ஆலயத்தில் உங்களுக்கு என்ன வரங்கள் கேட்குறீங்களோ உடனே அந்த வரங்கள் கிடைக்கும். அதனால தான் இந்த அம்மனுக்கு கேட்ட வரம் தரும் கேலியம்மன் போட்டிருந்தாங்க. அம்மன் கரகம் வருது, அபிஷேகம் எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். சுவாமி ஆட்டத்தையும் பார்க்கலாம் வாங்க.
அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அலங்காரங்கள் முடிந்து திறக்கும் பொழுது இந்த பூசணிக்காய், தேங்காய், அடுத்தது எலுமிச்சம்பழம், இதுதான் பார்த்திங்கன்னா இங்கே வெட்டுறாங்க. இதுதான் பலியிடுதல்ன்ட்டு இங்கே பின்பற்றுறாங்க. Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.